இன்றைக்கிங்க அரிசியும் பருப்பு சோறு செய்ய போகிறேன்.
ம். ம்.
எனக்கு கேஸில் செஞ்சு செஞ்சு சாப்பாடு நல்லா இருங்குது.
ஆ.
அதனால் அரிசியும் பருப்பு சோறு இதில் செஞ்சிடலான்ட்டு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் போதும்.
ஆ. ம் சரி.
போதுமா?
ம்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிங்கன்னா சரி. ஆயில் முதல்ல ஊற்றுறேன்.
ஆ.
போதும் ஆயில் ஊற்றிருக்கிறேன்.
ம். ம்.
இப்போ வந்து அரை கிலோ அரிசி ஊற வச்சுருக்கேன்.
ஆ.
அரை கிலோ அரிசி இதில் ஊற வச்சுருக்கிறேன்.
ஆ. ம்.
அதுக்கு ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து அவரைப்பருப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கு.
ஆ. ம் சரி.
ஆனால் இப்போ வந்து அது கிடைக்காதனால துவரம்பருப்பு போட்டிருக்கேன்.
ஆ.
சரிங்களா? இது ஊறியாச்சா?
ம்.
அடுப்பு ஊறியாச்சு.
ம்.
அடுப்பு பற்ற வச்சாச்சு.
ம்.
இதெல்லாமே எண்ணெய் காஞ்சிட்டு
ம். ம்.
உளுந்தம்பருப்பு போட்டுக்கணும்
ம். ம்.
ஃபஸ்ட்டு. அதுக்கு உண்டானது வந்து உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு, இதுக்கு வந்து வெங்காயம் கொஞ்சம், இந்தளவு பூண்டு, கருவேப்பிலை, தேங்காய் தோண்டி வச்சுருக்கேன் அரை மூடி, ம் ரெண்டு தக்காளி,
ம். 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 ம்.
அப்புறம் மஞ்சத்தூள், சாம்பார் தூள் நல்லா போடணுமா?
ம். ம்.
பாருங்கள், கடுகு போட்டாச்சு. வெங்காயம், மிளகாய், ரெண்டு மிளகா பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை தாளிச்சிடலாம். தக்காளி ரெண்டு தக்காளி, பெரிய தக்காளியை ரெண்டு போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு ஒரு அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றணும்.
ம்.
அஞ்சு டம்ளருக்கு ஆறு டம்ளராகவே ஊற்றலாம். விறகு அடுப்புனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றலாம்.
ம்.
காய் இப்போவே போட்டலாம். தூள் நல்லாயிருக்கும். சாம்பார் தூள் போட்டு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
அரிசி போட போகிறேன்.
அப்படியா? சரி, போடு போடு போடு.
அடுப்பு கொஞ்சம் இந்த நேரம் தள்ளி வைக்கலாம், கெட்ட மாட்டேங்குது.
ம், தள்ளி வச்சுட்டேன்.
நீங்கள் தானே வச்சீங்க.
ஆமாம், தெரியாமல் வச்சுட்டேன். இன்றைக்கி மட்டும் ஒரு நாளைக்கு, நாளைக்கு பிரியாணி போடும்போது அது பண்ணிக்கலாம்.
ம் ம் அப்படியா? அப்படி தள்ளி அப்படி போட வேண்டியதான்.
நாளைக்கு காட்டு பிரியாணி செய்ய போகிறோம், அதனால் நாளைக்கு பண்ணிக்கலாம்.
ஆ, நாளைக்கு என்ன பிரியாணி?
காட்டு பிரியாணி.
காட்டு பிரியாணி. இப்படியெல்லாம் இருக்கா?
ம். அதெல்லாம் ஒரு சிலருக்கு தான்.
அரிசி போட்டாச்சல்ல, அது பாட்டில் கொஞ்சம் நேரம் வேகணும்.
ம் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அரிசியும் பருப்பு சாப்பாடு இவ்வளோதாங்க சாப்பாடு. பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதுதான் வாங்கியிருக்கு. அதுபோக குழம்பு மீன் வாங்கியிருக்குது, குழம்பு கருவாடு வாங்கியிருக்குது. இது பேர் தெரியல, ஆனால் இது வாங்கி வச்சுருக்கு. நல்லா கொஞ்சம் சுடுதண்ணி லேசாக வெகு வெகுன்னு ஊற்றி கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா நாலஞ்சு தடவை கழுவி வச்சுருக்கிறேன். ரெண்டு உளுந்தம்பருப்பு, ரெண்டு கடுகு, கடுகு நல்லா பொரியட்டுங்க. கருவேப்பிலை, வெங்காயம், வெங்காயம் மிளகாய் எண்ணெயில் நல்லா வதங்கிடணும், வெந்துடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கு. கொஞ்சம் தக்காளி கருவாடு, இந்த கருவாடு உப்பு கருவாடாக இருக்கிறதுனால அது நல்லா அதுலேயே இருக்கும் உப்பு. இந்த தக்காளி நல்லா வதங்கின பிறகு கருவாடு போடணும். கொஞ்சம் மிளகாத்தூள் போடணும். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. மிளகாத்தூள் போட்டு ஒரு வதக்கு வதக்கி இறக்கி வச்சோன்னா வேலை முடிஞ்சுது. ஒரு தட்டி மல்லித்தழை ரெண்டு போட்டால் வேறு நூறுரூவாய்க்கு போடுறாங்களா? வரும். சாப்பாட்டில் காரம் கம்மியாக தான் போட்டிருக்கிறேன், வெயிலுக்காக. குழந்தைங்க சாப்பிட்றதுக்காக கம்மியாக இருக்குது, காரம் கம்மியாக இருக்குது, கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். கருவாட்டில் காரம் சுருக்குன்னு இருக்குது. நல்லா சாப்பிட்ற மாதிரி நல்லா தான் ருசியாக இருக்குது.